ஹாய் ஹலோ, இன்றைக்கி கருவேப்பிலை பொடி எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்து நல்லா அலசி தண்ணியெல்லாம் வடிகிற அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது வீட்டு பக்கத்தில் ஒரு ஆண்டி வீட்டில் இருந்துச்சு, அவங்க கொடுத்தாங்க. ரொம்பவும் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதனால பொடி அடிச்சிடலாம்னு சொல்லிட்டு நல்லா தண்ணி வடிஞ்சதுமே நம்ம ஒரு கிளாத்தில் கருவேப்பிலையை உருவி நல்லா பரப்பி விட்டுடலாம். நல்லா காஞ்சிரும். ஒரு த்ரீ டேஸ் விட்டோம்னா ஓரளவுக்கு நல்லாவே ட்ரை ஆகிடுங்க. இந்த ட்ரை ஆனதை எடுத்து நம்ம அப்படியே கூட ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு தேவையானப்போ நம்ம பொடி பண்ணிக்கலாம். இப்போது பொடி பண்ணலாம். அதுக்கு நாலு டேபிள் ஸ்பூன் உளுந்து, இருபத்தஞ்சி காஞ்ச மிளகாய், மூணு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, பூண்டு இருபத்தஞ்சி பல், ஒரு ஸ்பூன் சீரகம், மூணு ஸ்பூன் எள், வெந்தயம் கால் ஸ்பூன் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு, புளி எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு வாணலியில் ஒரு தேக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். நாலு டேபிள் ஸ்பூன் உளுந்து, மூணு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஸ்மெல் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். நல்லா கலர் மாறி வரட்டுங்க. இந்த பொடி செய்கிறதுக்கு ரொம்பவே பொறுமையாக நம்ம சிம்மில் வச்சு தான் செய்யணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா தீஞ்சு போயிடும். இப்போது தனியா ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். கால் ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். கால் ஸ்பூன் வெந்தயத்தையும் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வறுத்துடலாம். இப்போது எள் மூணு டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கேன். கருப்பு எள், நீங்கள் வெள்ளை எள் இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். எல்லாத்தையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். புளி ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அதை சின்ன சின்னதாக பிச்சு போட்டுடலாம். பிச்சு நல்லா கொஞ்சம் வறுபட்டுடும். வறுபட்டதே நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். பிளேட்டில் சேஞ்ச் பண்ணி ஆற விட்டுடலாம் இதை. அதே வாணலியில் கொஞ்சம் எண்ணெயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இருபத்தஞ்சி காஞ்ச மிளகாவை நம்ம இதில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாங்க. சால்ட் சேர்த்தோன்னா நெடி கொஞ்சம் கம்மியாகும். ஸோ சால்ட் சேர்த்து நல்லா வதக்கி ஒரு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணிடலாம். அதே வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து இருபத்தஞ்சி பல் பூண்டு இருக்குது, அதையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். எல்லாத்தையும் தனியாக வச்சுட்டு கொஞ்சமாக மஞ்சள், பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து ஆற விட்டுடலாங்க. இப்போ நம்ம காய வச்சு எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை இந்த சூடான வாணலியில் சிம்மில் வச்சு சும்மா ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்க்கு நல்லா கிளறி விட்டு நம்ம பொடி பண்ணால் நல்லா நசுங்கிற அளவுக்கு கிறிஸ்பியாக ஆகணுங்க இது. அந்த மாதிரி எடுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டு வந்துருச்சு, நல்லா ஸ்மெல் வருது.
ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் ஆகும் இது. எண்ணெய் காஞ்சிருக்கிறதால சீக்கிரமாகவே முடிஞ்சிருங்க. இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. எடுத்து எல்லாத்தையும் தனியாக ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுமே ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்க மிளகாய், இந்த பருப்பு வகைகள்லாம் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. சால்ட் சேர்த்துக்கலாம். சால்ட் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது கருவேப்பிலையை இதோடு சேர்த்து இதையுமே கொர கொரன்னு அரைச்சி எடுத்துடலாம். ஈஸியாக அரைப்பட்டுருங்க. இது நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதால. இப்போ பூண்டு சேர்த்து ஒரு ஒரே ஒரு பிளெண்ட் கொடுத்து எடுத்தோம்னா நம்மளோட கருவேப்பிலை பொடி ரெடி ஆகிடும். ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தி கருவேப்பிலை பொடிங்க இது. இட்லிக்கு சாதத்தோட நெய் சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Please like, share and subscribe.